ஒரு நாங்கள் இருக்கிறோம்னு காட்டுவதற்காக வேண்டி மிரட்டி பார்க்கறது. அடுத்த முக்கியமான நோக்கம் என்னது? முஸ்லீம்களை மிரட்டுற, ஆஹா கொல்ல போறாங்களாம்ல, ஆயுதத்தை கொண்டு வருவாங்களாம்லன்ட்டு. இதுதான் அடிப்படையான விஷயம். இவங்களுக்கு இஸ்லாத்தை பற்றி முஸ்லீம்களை பற்றி ஒன்றுமே தெரியலை. இதுக்கெல்லாம் மிரளுவோமா நம்ம? முகமது நபி அவர்கள் இந்த மார்க்கத்தை சொல்லும் பொழுது இதாண்டா நிலைமை. முகமது நபி அவர்கள் இஸ்லாத்தை சொன்னார்களே, செல்லும் பொழுது உயிருக்கெல்லாம் உத்தரவாதத்துக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்த ஒரு நிலையில் அந்த மக்கள் இருந்தார்களா? உயிருக்கு பயந்து வாழ்ந்தார்களா? பயந்து வாழக்கூடிய நிலைமை ஏற்படும் பொழுதெல்லாம் அதை நோக்கி மக்கள் அதிகமாக தான் வந்தார்கள். நபிகள் நாயகம் காலத்தில் வந்து அடித்தாங்க, முகமது நபி ஏற்றுக்கொண்டால் வெட்டுனாங்க, குத்துனாங்க, நாட்டை விட்டு விரட்டினாங்க. விரட்டின பிறகு அங்கே வளர்ந்துக்கிட்டே இருக்கு. ஊரை விட்டு விரட்டி விட்டாங்க. விரட்டினோட பயந்துட்டாங்க இருந்தாங்கன்னா இல்லை, புதுசு புதுசாக உண்டாகுது. கடைசியில் என்ன ஆகுது? எந்த ஆறு வருஷத்தை விரட்டி விட்டு ஆறே வருஷத்துல மக்கா அவங்க கைவசமாச்சு. விரட்ட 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 இருக்கிற ஆள்கள்ல இருந்து அந்த இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய மக்கள் உருவாகுறாங்க. அப்ப ஒண்ணுமில்லாம போயிடுச்சா இல்லையா? அப்ப எங்களுடைய பேசிக் என்னன்னு கேட்டா, இந்த மிரட்டல் உருட்டலை கொண்டெல்லாம் இஸ்லாத்தை அழிக்க இயலாது என்பதற்கு இஸ்லாமிய முகமது நபியுடைய ஆரம்ப வரலாறே காரணமா இருக்குது. ஏன் அழிக்க முடியலன்னு கேட்டா, எங்களை பொறுத்த வரைக்கும் நீ என்ன ஆயுதம் வேண்டாலும் கொடு, எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு பயிற்சி உனக்கு கொடுக்க முடியாது. நல்லா விளங்கிக்க. எங்கள்கிட்ட உள்ள பயிற்சி என்ன தெரியுமா? சாவுக்கு பயப்பட மாட்டோம். இதை கொடுப்போம், எவனுக்கும் கொடுக்க முடியாது. நீ என்ன ஆயுதம் வேண்டாலும் கொடு. கூட்டமாக இருக்கிறனால தைரியம் பேசுவாங்க. நாங்கள் சிங்கிளாக இருந்தாலும் என்ன செய்வோம்? அது செத்தா இப்ப என்னடா சாவுறதுக்கு தயார்னு இறங்கின பத்து பேரை பயந்து சாவுற கோழைகள் பத்து லட்சம் பேரை கூட சமாளிக்க முடியாது. ஆப்கானிஸ்தானில் சாவுறதுக்கு தயாராக இருந்தான். அவன் வல்லரசுக்கு ஒன்றும் செய்ய முடியல, பின்வாங்கி ஓடுறான். அவன் பண்ண அவன் பண்ணவள ஜாஸ்தி நீ பண்ணிடுவியா? அமெரிக்காக்காரன் பண்ணவள அதிகமாக நீங்கள் பண்ணிடுவீங்களா? அவ்வளவு அநியாயம் பண்ணியும் கூட அவன் சாவுறதுக்கு பயப்பட மாட்டேங்கிறான். முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய அடிப்படை நம்பிக்கை என்னன்னு கேட்டால், இந்த உலக வாழ்க்கை சும்மா அற்பமானது, மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அங்கே நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போகணும். அதற்காக நீங்கள் என்ன வந்தாலும் சகிச்சுக்கிடுவோம், உயிரை இழக்க தயாராகவும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அந்த முடிவை நீ அதை செயல்படுத்த வந்தால் நாங்கள் இதை செயல்படுத்த வருவோம். ஆனானப்பட்ட வெள்ளைக்காரனை நாங்கள் தான் விரட்டி அடித்தோம் இந்தியாவில். நீங்க எல்லாம் வந்துக்கிட்டு சத்தியாகிரகம் உப்பு சத்தியாகிரகம் சொல்லிட்டு இருந்தீங்க. நாங்கள் தான் என்ன செஞ்சோம்? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் படையில் அதிகம் அதிகமாக சேர்ந்து அதை புரட்சி செய்து அவர்களை ஓட கூட விரட்டியதற்கு எங்களுடைய அந்த உயிருக்கு அஞ்சாத தன்மை. முஸ்லீம்னா உயிருக்கு பயப்பட மாட்டான், வழங்கி நல்லா வழங்கினே நீ மிரட்டி பார்க்குறீங்களா? இப்படி சொன்னா நாட்டில் உள்ள முஸ்லீம் எல்லாம் பயந்து நடுங்கிடுவாங்க, மறுபடியும் அழிக்க போறான் போட, இதுக்கு பயப்படுறாங்க நாங்களா? முஸ்லீம் சமுதாயத்தில் கீழே உள்ள ஒருத்தன் வரைக்கும் சாவை பயப்பட மாட்டான்.
சாவ பயப்படாத ஒருத்தனை எவனாலும் வெல்ல முடியாது. விளங்கி நீ நீ எத்தனை பேர் தண்டை வந்தாலும் சரி. அப்ப நாங்கள் அந்த அந்த நிலையை சாவு சாவுதான் வழி என்கிற முடிவுக்கு எடுத்துட்டோம்னு சொன்னா சாவ துணிந்தவனை எவனால் வெல்ல முடியாது. அந்த உயிர் பயத்தில் ஓடி போயிடுவாங்க. நாங்கள் உயிர் பயத்தில் வாழ்கிற சமுதாயம் இல்லை. இது என்ன செய்யணும்? உங்களுடைய எந்த பயிற்சி நீங்கள் ஸ்கூலில் காலேஜில் பயிற்சி கொடுங்க, துப்பாக்கி ஓட்ட துப்பாக்கி வச்சு ட்ரைனிங் கொடுங்க, இதுக்கெல்லாம் வந்து அந்த சாவதற்கு அஞ்சக்கூடியவனுக்கு ஏதாவது யூஸ் ஆகுமா? ஒருத்தன் வந்து நான் சா சாவத்துக்கு ரெடின்னு வந்துட்டானா ஓடி போயிருங்க, அம்பிட்டு போயிடும். விளங்குதா? அப்போ அந்த மாதிரி தன்னை அழித்து கொண்டாவது நான் வந்து இவர்களை எதிரி அழிப்பேன் என்பது எங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. நல்லா விளங்கிக்கிறங்க. அதாவது இந்த சமுதாயத்திற்காக வேண்டி நம்ம நம்மளை தியாகம் பண்ணி தான் ஆகணும் என்று வந்தால் நாங்கள் எல்லாருமே அதுக்கு தயாராக இருப்போம். வணங்குதா? அந்த சிஏல நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதுக்கும் தயாராக தான் இருந்தோம். அதுக்கு மேலே போனால் நாங்கள் இருப்போம். வெள்ளைக்காரனை விரட்ட நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் ஒரு கொசு கடிமையாக தான் நினைக்கிறோம். சட்டத்தின்படி அவன் வந்து தப்பு செய்கிறாங்கிறதுக்காக சில போராட்டங்கள் புகார்கள் கொடுக்குறோமே தவிர பயந்துக்கிட்டு கிடையாது. நல்லா விளங்கிக்க. நீ பயந்துக்கிட்டு எல்லா சாகாவிலையும் நீ கொடு, சாகாவில் உள்ள ஐம்பது பேர் வேண்டாம் டிக்ளேர் பண்ணிட்டு வர்றியா? உன்ட ஆர்எஸ்எஸ்கார அத்தனை பேரையும் கூட்டிட்டு வா, எத்தனை பேர் நம்பர் சொல்லு, அதே நம்பரில் நாங்கள் சாதாரண மக்களை வர்றோம், உனக்கு சந்திக்க இயலுமா? உயிரை காப்பாற்ற முடிஞ்சால் மட்டும்தான் நீ நிற்பீங்க. நாங்கள் சாவ தயார்னால் நிற்போம். இதை மட்டும் விளங்கிக்க. அதனால தான் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளுமே இஸ்லாத்தை ஒழிக்கிறதுக்கு அவன் பிளான் பண்றான், அவனுக்கு ஒழிக்க முடியல. இன்னும் சொல்ல, இந்த மாதிரி காரியத்தை நீ செய்யும் பொழுதெல்லாம் உனக்கு என்னவா? இப்ப நாங்கெல்லாம் முஸ்லீமா, நாங்கெல்லாம் யாரு? உன்னே மாதிரி இருந்த ஆளுக்கு தான்டா. எங்க முப்பாட்டெல்லாம் யாரு? இஸ்லாம் வேணான்னு சொன்னவன் தான், இஸ்லாத்தை அழிக்கணும்னு நினைச்சவன் தான். ஆனா அழிக்க நினைச்ச நாங்க தான் முஸ்லீமா இருக்கிறோம். வழங்குதா? இஸ்லாமியர்களாக வந்து அரபு நாட்டு இறக்குமதியா நாங்களெல்லாம். அப்ப முஸ்லீம்கள் என்ன செய்யணும்? முஸ்லீம்கள் இந்த மன தைரியத்தை மட்டும் நாங்கள் இழக்க மாட்டோம், தெரிஞ்சுக்கிறோங்க. எங்களுக்கு இந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் நாங்கள் அஞ்சவே மாட்டோம். நீ எங்களில் ஒருத்தனை அழிப்பாயானால் உங்ககிட்ட இருந்து நூறு பேருக்கிட்ட வந்துடுவான். நீ அழிச்சு குறைக்க நினைப்ப, நாங்கள் இழுத்து உன்னை குறைப்போம். அங்க உள்ள ஆள்கள் என்ன செய்வோம்? ஈர்த்து இழுத்து அறிவாயுதம் ஏந்தி நாங்கள் வென்றெடுப்போமே தவிர உன்னுடைய ரவுடிசம் பயங்கரவாதத்தை எல்லாம் அதிகமான மக்கள் நேசிக்க மாட்டார்கள். இப்படியான ஒரு மதம் வேண்டாம் என்று நினைப்பார்கள். நீ இந்த மாதிரி விஷயத்தினை அதிகமாக நீ சொல்வாயானால், நம்ம இப்படி ஒரு மதத்திலேயா இருக்கிறோம், கொல்ல சொல்றாங்க, ஆயுதம் தூக்க சொல்றாங்க, நாடு நாடா இருக்காது, அமைதியா இருக்காது போல இருக்க, இதுல ஏன் நம்ம இருக்கணும், இந்த பஞ்சமா பாதகத்தை செய்யக்கூடிய ஒரு மதத்தில் நம்ம எது பங்காளியா இருக்கணும் என்று நினைக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கைகளை விட்டு இங்கே வருவார்கள். அப்படித்தான் வந்தார்கள், அப்படிதான் நாங்கள்லாம் வந்தோம்.